அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் கோவையில் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உரிமை மீட்புக் குழு மாநகர் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் கோவை பீளமேடு பகுதியில் இன்று காலை நடைபெற்றது. அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் டி மோகன்ராஜ் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து வரும் ஜனவரி அன்று பிறந்தநாள் காணும் அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி குறித்தும், மதுரையில் நடைபெறும் மாநாடு குறித்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதில் அனைத்திந்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உரிமை மீட்புக் குழு மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், சார்பு அணி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அண்ணா ஓவர்.
மாவட்ட செயலாளர் மாதிரி எல்லாம் துரிதமாக இருப்பாங்க.
ஆ சரிங்க.
நேற்று கிடையாது, கரெக்டாக சொல்லுங்க.